என்னுடைய பேர் கண்ணதாசன். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்து வரேன். கடந்த பிப்ரவரி மாதம் அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்கள் தான் நடத்தி இதுவரை நடத்தி வந்த தமிழ் தேசிய புலிகள் என்கிற அந்த கட்சியை இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியாக பதிவு செய்வதாக முடிவெடுத்த சூழலில் எங்களை அணுகினார். நான் தமிழரசு கட்சி என்ற ஒரு தனி கட்சி நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த கட்சியோட தலைவராக இருந்தோம். அண்ணனுடைய அழைப்பை ஏற்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து வலிமை பெறுவோம் என்ற அடிப்படையில் அண்ணனுடைய தலைமையில் நாங்கள் வந்து சரி இணைந்து வேலை செய்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்தோம். கட்சியோடைய பதிவுக்கான அத்தனை ஆவணங்களை தயார் பண்ணி கொடுத்திருந்து கட்சி நிர்வாகிகள் தேர்வு வரை அத்தனைக்கும் நான் தான் முழுமையான பொறுப்பெடுத்து வேலை செஞ்சிருக்கேன். பொது பல்லாவரம் பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், கீழக்கரை பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ரெண்டு பொதுக்கூட்டத்திலையும் முழுமையான உழைப்பை போட்டு இதுவரை கட்சிக்காக எல்லா வேலையும் செஞ்சிருக்கோம். ஆனால் மன்சூர் அலிகான் அண்ணன் இந்த கட்சிக்குள்ளே எங்களை அழைக்கும் போது இனி முழு நேரமாக இந்த கட்சியை நான் நடத்துவேன், கட்சியை வழிநடத்தி செல்வேன் என்று எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்து தான் கூப்பிட்டாரு. ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட இரவு நேரத்தில் பேசும்போது நான் வந்து எனக்கு வயசாயிடுச்சு, நான் இந்த கட்சியை நடத்துவேன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது, அதனால நீங்கள் வந்து இந்த கட்சியை வந்து எங்களை நம்பி இருக்காதீங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும்போது எங்களை போன்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி உருவாக்குது. ஏன்னா கட்சி அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு பொருள் கிடையாது. நாங்கள் நீண்ட காலமாக அரசியலில் வந்து எங்களுடைய உழைப்பை போட்டு இந்த அரசியல் களத்தில் இந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கான ஒரு பெயரை உருவாக்கியிருக்கோம். ஆனால் இவர் வந்து ஒவ்வொரு தேர்தல் அப்பவும் திடீர்னு வந்து போகிற ஒரு விட்டில் பூச்சி மாதிரி வந்து வந்து போயிட்டு இருக்காரு. அந்த நிலை எங்களுக்கும் உருவாயிடுமோன்ற ஒரு நிலையில தான் கட்சியோடைய அனைத்து நிர்வாகிகள், அதாவது தலைவர் என்கிற முறையில் மன்சூர் அலிகான் தவிர்த்துட்டு மற்ற அனைத்து நிர்வாகிகள், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், மாநில செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் ஒன்று கூடி நேற்று சென்னை வளசரவாக்கத்தில் ஒரு அவசர செயற்குழு கூட்டம் நடத்தினோம். இந்த கூட்டத்தின் முடிவில் கட்சியின் அனைத்து அதிகாரங்களும் பொதுச் செயலாளர் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அந்த அடி அந்த அடிப்படையில் இனி கட்சியின் அனைத்து அதிகாரமும் என்னிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணன் அவர்கள் இப்போது நீக்கப்பட்டிருக்காரு. தேர்தலுக்கு பிறகு கட்சியுடைய புதிய தலைவரை உருவாக்குவது, தேர்வு செய்வதா அல்லது பொதுச் செயலாளர் பதவியை தொடர்வதா என்பது குறித்து கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடத்துவதாக நடத்துவதற்கான வேலைகள் இருக்கும். கட்சியுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் எங்களுடைய பக்கம் இருக்கிறதால கட்சி எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறத நாங்கள் இந்த இந்த ஊடகம் மூலமாக தெரியப்படுத்துவோம்.
இல்ல, அதே மாதிரி ஆரணி அப்படி வேலூர் இந்த தொகுதிகள் எல்லாமே அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி ஆஹ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
வேலூரில் மட்டும்
சில தொகுதிகளில் நிக்கிறதாவும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிரச்சாரம் அந்த இதுல வந்து நீங்க கலந்துக்கலையா சார்? நீங்க
வேலூரில் இது வரைக்கும் ஒரே முறை தான் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. அந்த பிரச்சாரத்தை முழுக்க முழுக்க ஒருங்கிணைத்து கொடுத்ததோடு அன்றைக்கு அவரோட முழுமையாக இருந்தது நான். அது எல்லா ஊடகங்களையும் அன்றைக்கு அவரோட நான் இருந்திருக்கேன். அதுக்கு பிறகு அவர் எடுத்த வேற அது அதுக்கு பிறகு அதை நகர்த்த அவரால் முடியல. ஏன்னா அவருக்கு சரியான ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்களின் ஆலோசனை அவர் கேட்கல. கட்சி நிர்வாகிகளை கலந்து கொள்ளாமல் எங்கிருந்தோ வரக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களை மையப்படுத்தி திடீர் திடீர் என்று அவசர முடிவெடுப்பவராகவும் தன்னிச்சையாக செயல்படுவராகவும் இருந்துகிட்டு இருக்காரு. இது ஒரு கட்சி கட்டமைப்புக்கான அழகல்ல. அவர் ஒரு தெரிந்த ஒரு மக்களுக்கு அறிந்த முகம் என்பதால் அவரை நாங்கள் தலைமையாக போட்டு கட்சியை நிர்வகிக்க முடிவு செஞ்சோம். ஆனால் அதுவே கட்சிக்கு பலவீனமாக மாறிடும்ன்ற நிலையில அவரை மாத்திரம். உங்களுக்கு
இல்ல, இதுக்கு இது குறித்து அவர்கிட்ட வந்து சொன்னீங்களா, இந்த மாதிரி?
மாதிரி நீங்க வந்து
பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணேன், நிறைய செய்திகள் அவருக்கு அனுப்பியிருக்கேன். இதுவரை என்னை தொடர்பு கொண்டு அவர் பேசவே இல்லை. என்னை தவிர்த்து மற்ற எல்லார்ட்டையும் பேசிட்டு தான் எனக்கு தகவல் வருது.
இல்ல, நீங்க ஒரு முக்கிய நிர்வாகி, இப்ப இந்த அரசியல் கட்ட சூழ்நிலையில வந்து நீங்க ஒரு கருத்து சொல்றதை ஏத்துக்கிற அந்த மனநிலையில கூட வந்து உங்க கட்சியோட தலைவர் இல்ல.
இல்லை, அதுதான் பிரச்சனை. அப்படி இருந்திருந்தார்னா இந்த தேர்தலை இன்னும் சிறப்பாக எப்போதும் நாங்கள் ஒரு முடிவெடுத்து அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை விரைவாக முடிச்சிருக்க முடியும். ஆனால் அவர் ஒரு நாள்தோறும் ஒரு அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த அறிக்கைகள் எதுவுமே ஒரு அரசியல் தலைவருக்கான அழகானதாக இல்லை. எல்லோரையும் வந்து ஓர்மையில் ஒருமையில் பேசுவதும், கூட்டணி கட்சிகளை எல்லாம் கண்ட கண்ட நாய் எந்த நாயும் எங்களை அழைக்கல என்று சொல்வதும் ஒரு கட்சி தலைவருக்கு அழகு கிடையாது. நாம் ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையிலான கட்சி என்று சொல்லக்கூடிய அண்ணன் மன்சூர் அலிகான் கட்சியிலேயே அந்த ஜனநாயகத்தை கடைபிடிக்கல அப்படிங்கிறதா எங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ஒரு ஜனநாயக அடிப்படையில் இந்த கட்சியை கொண்டு செல்வதற்கு இனி எனது தலைமையில் அதை சரியாக நான் கொண்டு செல்வோம்.
இப்ப கட்சி உங்களுக்கு தான் சொந்தம், மேற்கொண்டு அதை பயன்படுத்தினா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
இல்லை, நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு முறைப்படி வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். ஏன்னா கட்சியோடைய அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுடைய ஆவணங்களோட மீண்டும் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகிருக்கோம். அதன் அடிப்படையில் கட்சியை மன்சூர் அலிகான் சொந்தம் கொண்டாடுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இந்த முடிவு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எனக்கு இன்றைய நேற்று இரவிலிருந்து எனக்கு வந்த எல்லா அழைப்புகளும் இந்த முடிவு வந்து வரவேற்கிறாங்க. யாரும் எதிர்மறையான கருத்துக்களை இது வரைக்கும் என்கிட்ட சொல்லலை. நீங்கள் சரியான முடிவு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால நிர்வாகிகளும் கட்சியின் செயல் வீரர்கள் அனைவரும் எங்களுடைய பக்கம் தான் இருக்காங்க. அவரோடு இன்று வரை யாருமே இல்லை அப்படிங்கிறதான் உண்மையான ஒரு நிலை. அதனால இனி அவர்கிட்ட பேச வேண்டிய தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.